தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கடந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் நம்மை காப்பாற்றி வழி நடத்தி இந்த 2024 காணும்படியான கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக, தவணை நாட்களுக்காக கர்த்தருக்கு கோடா கோடி நன்றி செலுத்துவோம். இந்த ஆண்டிலையும் தொடர்ந்து தேவனுடைய வார்த்தைகளை உங்களோடு கூட பகிர்ந்து வருகிறேன். இந்த ஆண்டு புதிது ஆனது போல ஆதியிலே உள்ள அப்போஸ்தலரும் சரி, இயேசு கிறிஸ்துவும் சரி, அவங்க உபதேசங்கள் முழுவதும் புதிதாக இருந்தது, பழைய ஏற்பாட்டை சார்ந்தது அல்ல என்ற தலைப்பில் ஜனவரி 1லேருந்து இந்த நாள் வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அடுத்து கேள்வி பதில் என்ற ஒரு நிகழ்ச்சியை இந்த வாரம் முழுவதும் சொல்ல போகிறேன். அதாவது கடந்த ஆண்டு டிசம்பர் 27ஆம் தேதி கோயம்புத்தூரில் என்னுடைய நண்பர் திருமணத்துக்காக நான் குடும்பத்தோடு செல்ல ஒரு வாய்ப்பு கர்த்தர் கொடுத்தார். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி என்னுடைய மூத்த சகோதரருடைய மகன் ஆண்ட்ரோஸ் அங்கே போத்தனூரில் ஒரு நல்ல சபையை நடத்திக்கிட்டு இருக்கார். என்னுடைய வீடியோக்கள், என்னுடைய புஸ்தகங்கள் முழுவதும் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா உள்வாங்கி சத்தியத்தை உள்வாங்கி சபையை நல்லா பலப்படுத்தி நல்ல ஊழியத்தை செஞ்சிட்ருக்காரு. நான் வர்றதை முன்னிட்டு என்கிட்ட தொலைபேசியிலே ஃபோன் பண்ணி எங்கள் சபையில் ஒரு 2 கூட்டம் வைங்க சித்தப்பான்னு சொல்லி என்கிட்ட கேட்டுக்கொண்டதற்கிணங்க 26ஆம் தேதி சாயங்காலத்துலேயும் 27ஆம் தேதி காலையில் கேள்வி பதில் நிகழ்ச்சியோடு முடிச்சுட்டு மாலையில் அந்த திருமணத்தை நான் கலந்து கொண்டு அன்றைக்கி இரவோடு இரவாக மதுரை நான் வந்துவிட்டேன். அந்த 27ஆம் தேதி டிசம்பர் காலையில் உள்ள கேள்வி பதில் நிகழ்ச்சியில் சில கேள்விகள் விட்டு போச்சு. அவரால் கேட்க முடியல, நேரம் இல்லை. அதனால் அந்த எழுதின தாளையை நான் வாங்கிட்டு வந்து அடுத்து வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த கேள்விகளுக்கு, நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு நீங்களே கேள்வி கேட்டதை நான் சொல்லி அதுக்கு பதிலும் நான் சொல்லி மக்களுக்கு நான் விளக்கங்களை பதிவிடுறேன் என்று சொல்லி அந்த தாளை வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு 12 கேள்வி அவர் அதில் எழுதியிருக்கிறார். இந்த 12 கேள்வியும் 7ஆக பிரித்து இன்றைக்கி வந்து 2024 ஜனவரி 8லேருந்து தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் 14ஆம் தேதி வரைக்கும் கேள்வி பதில் நிகழ்ச்சியை தொடர்ந்து இந்த 12 தொகுத்து 7ஆக இந்த வாரம் பேசலாம்னு இருக்கேன். அது உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். அவர் ரொம்ப அருமையான கேள்விகள், ரொம்ப முக்கியமான கேள்விகள்லாம் அதில் எழுதி கேட்டிருக்காரு. அது உங்களுக்குரிய கேள்வியாகவும் இருக்கும், உங்களுக்குரிய நான் சொல்கிற பதில் உங்களுக்குரிய பதிலாகவும் இருக்கும். அந்த அடிப்படையில் கேள்வி பதில் நிகழ்ச்சியை இந்த வாரம் தொடங்கிட்டு அடுத்து கர்த்தர் எப்படி நடத்துகிறாரோ அதுக்கான காரியங்களை அடுத்து நம்ம பார்க்கலாம். ஆகவே கேள்வி பதில் நிகழ்ச்சியில் இன்றைக்கு கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னவென்றால், யாக்கோபு எத்தனை பேர்? யாக்கோபு வந்து பொதுவாக வேதாகமத்தில் யாக்கோப்புன்னு நிறைய பேர் இருக்கிறாங்க, எத்தனை பேர் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. ரெண்டாவது, பிரிவினையை உண்டாக்கத்தான் வந்தாரா இயேசு? சமாதானத்தை உண்டாக்க வரலையா, பிரிவினையாக உண்டாக்க வந்தார் என்ற ரெண்டாவது கேள்வி. மூணாவது, மத்தேயு 8:28 மார்க் 5:1 லேகியோன் பிசாசு பிடிச்சவன் மார்க்கில் ஒன்றாகவும் மத்தேயு சுவிசேஷத்தில் அதுவே 2 பேராகவும் காணப்படுறாங்களே, இதனுடைய முரண்பாடு என்ன? இந்த மூன்று கேள்வியும் ஒரே பதிலாக இந்த மூன்று கேள்வியும் அடக்கி ஒவ்வொன்றா நான் விளக்கம் கொடுத்து இந்த சிறு பதிவை நான் நிறைவு செய்ய போகிறேன். அடுத்து நாளையிலேருந்து அப்படி அப்படியே ஒவ்வொன்றா அப்படியே இந்த 12 கேள்வியும் இந்த 7 நாளில் நான் அடக்கிறேன். முதலாவது, யாக்கோபு எத்தனை பேர் அப்படின்னு கேட்குறாங்க. பழைய ஏற்பாட்டில் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச யாக்கோபு, யோசேப்பு, அந்த யாக்கோபு வந்து நமக்கு தெரியும்ல, யாக்கோப்பின் தேவன், ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோப்பின் தேவன், அது தெரியும். அதுபோல் யாக்கோப்புகள் சிலர் இருக்கலாம். புதிய ஏற்பாட்டில் எடுத்துக்கிட்டால் செபிதேயின் மகன் யாக்கோபு, அவன் தம்பி யோவானு. அடுத்து சின்ன யாக்கோப்புன்னு ஒரு யாக்கோபு, அடுத்து இன்னொரு யாக்கோபு இயேசுவின் சகோதரன், அவன் யூதாவின் சகோதரன் யாக்கோப்புன்னு சொல்லப்பட்டிருக்கு. இயேசுவின் சகோதரனே கலாத்தியர் 1:19 பவுல் சொல்கிறான், கர்த்தருடைய சகோதரனாகி யாக்கோப்புன்னு சொல்கிறான் இல்லையா, அவன் ஒரு அப்போஸ்தலன். இன்னொன்று மத்தேயு 1ஆம் அதிகாரத்திலேயே வந்து யோசேப்பு அப்பா யாக்கோப்பா இருக்கான். அதாவது மரியாளுடைய புருஷன் யோசேப்பு இருக்கான் இல்லையா, அவன் அப்பா, அவனுக்கு முன்னாடி அவன் அப்பா வந்து யாக்கோப்புன்னு சொல்லி அதில் மத்தேயு 1ஆம் அதிகாரத்தில் அதில் வருது. இந்த மாதிரி இருக்குது. மற்றபடி எத்தனை யாக்கோப்புகள் சொல்லி நம்ம கரெக்டாக எண்ணி நான் சொல்லலை, எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். மற்றபடி என்னுடைய கருத்து என்னென்னா, எத்தனை யாக்கோப்பு இருந்தால் நமக்கு என்னடா, எத்தனை யாக்கோப்பு இருந்தான்னா அதில் எண்ணி என்ன செய்ய போகிறோம்? அறிவு இருமாப்பத்தான் உண்டாக்கும். அதனால என்ன நமக்கு ரட்சிப்புக்கு ஏதாவது புரோஜனம் இருக்கா? ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏதாவது புரோஜனம் இருக்கா? மற்றபடி கேட்டு தெரிஞ்சுக்கிறதுனால ஒன்றும் இல்லை. தெரிஞ்சுக்கிட்டதுனால நமக்கு ஆவிக்குரிய வகையில் என்ன பலன் இருக்குது, என்ன புரோஜனம் இருக்குது, அது என்ன நமக்கு அதை வச்சு ஆக போகுது, இதுதான். அதனால் தேவையில்லாத சந்தேகங்கள். சிலர் என்ன கேட்குறாங்கன்னா, காயினுக்கு மனைவி எங்கேருந்து வந்தான்னா, இது எங்கேருந்து வந்தால் ஆதாமுடைய அதான் 930 வருஷம் அவன் உயிரோடு இருந்து செத்தான்னும் போது எத்தனை பிள்ளைகளை பத்து தள்ளினானா சகோதரிகளை தான் கட்டியிருக்காங்க. இன்றைக்கும் சகோதரிகளை கட்டுற பழக்கம் அரபி தேசத்தில் இருக்குது, இஸ்லாமிய அந்த வட்டாரத்தில். இப்படி ரொம்ப நம்ம நோண்டி ரொம்ப ஆராய்ச்சி பண்ணோம்னா அது வந்து அறிவு பெருத்தவன், நோய் பொறுத்தவன், அதிக படிப்பு, உடலுக்கு இளைப்பு. அதனால் இது வந்து அவசியம் இல்லாத வம்ச வரலாறு இல்லாத ஒரு வரலாறை பற்றிய நோய் கொண்டவன் சொல்லி பவுல் சொன்ன மாதிரி அது வந்து அவ ரட்சிப்புக்கு அவசியம் இல்லாதது, உபதேசத்துக்கு சத்தியத்துக்கு அவசியம் இல்லாதது. ஆனாலும் தெரிஞ்சு கொள்றதை பற்றி ஒன்றும் இல்லை. இப்போ நான் தெரிஞ்ச அளவில் ஒரு 5 யாக்கோப்பை சொல்கிறேன். இயேசுவின் சகோதரன் யாக்கோபு, மரியாளுடைய புருஷன் அவருடைய அப்பா யாக்கோப்புன்னு இருக்குது. பழைய ஏற்பாட்டிலையும் எத்தனையோ யாக்கோபு இருக்கலாம். ஒரு யாக்கோபு நமக்கு தெரிஞ்சது. வந்து அதே மாதிரி சீசர்களையும் இயேசுவின் சகோதரன் சேர்த்தா 3 யாக்கோபு இருக்குது. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச அளவில், தெரியாத காரியங்கள் வந்து இருக்குது, அது அவசியம் இல்லை. அதுதான் என்னுடைய பதில். இரண்டாவதாக, பிரிவினை உண்டாக்க வந்தாரா என்று கேள்விக்குறியோட என் மகன் ஆண்ட்ரோஸ் கேட்குறான். அதாவது லூக்கா 12:51 அந்த வசனம் இருக்குது. பூமியில் சமாதானத்தை உண்டாக்க வந்தேன்னு எண்ணுகிறீர்களோ, சமாதானத்தை அல்ல பிரிவினையே உண்டாக்க வந்தேன்னு சொல்கிறார்.
சமாதானத்தை உண்டாக்க வந்தான் எண்ணுகிறீர்களோன்று ஏன் மக்கள் என்றாங்கன்னு இவர் ஏன் சொல்கிறாருன்னா, லூக்கா 2 அதிகாரத்தில் 10-11 பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியம் உண்டாகுது பிறப்பினால் சொல்லி வாழ்த்துனாங்க. அது மேய்ப்பர்கள் கேட்டாங்க, மேய்ப்பர்கள் ஜனங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அதனால இவர் சமாதான தூதுவராக வந்துட்டாரான்னு சொல்லி அப்படி ஜனங்கள் மத்தியில் பொதுவாக பரப்புது. இன்றைக்கி நம்ம கிறிஸ்துமஸ் தோறும் பாட்டு வேறு பாடிக்கிட்டு இருக்கோம். இப்படித்தான் நினைக்கிறாங்க. அதை சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அவர் பேச விளக்கம் சொல்ல முடியாதுன்னு சொல்லி பெரிய ஆள் வந்த பிறகு அந்த மாதிரி சமாதானத்தை உண்டாக்க வந்தேன் எண்ணுகிறீர்களோ, சமாதானத்தை அல்ல பிரிவினையே உண்டாக்க வந்தேன்னு சொல்கிறார். அங்கே கீழே நீங்கள் வாசிக்கும் போது ஒரே வீட்டில் தகப்பனுக்கு விரோதமாக மகனும், மகனுக்கு விரோதமாக தகப்பனும், மாமியாருக்கு விரோதமாக மருமகளும், மருமகளுக்கு விரோதமாக மாமியாரும், இந்த மாதிரி வீடுகளில் பிரிவினை உண்டாக்க வந்தேன். ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் வீட்டார். அந்த பிரிவினை வந்து அந்த அர்த்தம் என்னென்னா, மாம்ச உறவிலிருந்து பிரிக்க வந்தேன், உலக உறவிலிருந்து பிரிக்க வந்தேன், அக்னியிலிருந்து பிரிக்க வந்தேன், பிசாசி பிடியிலிருந்து பிரிக்க வந்தேன், ஜாதி வெறியிலிருந்து பிரிக்க வந்தேன், மத வெறியிலிருந்து பிரிக்க வந்தேன், பண ஆசையிலிருந்து பிரிக்க வந்தேன், உலக ஆசையிலிருந்து பிரிக்க வந்தேன். எத்தனையோ எப்படி எவ்வளவோ சொல்லலாம் இதில். அந்த வகையில் ஒரு ரட்சிக்கப்பட்டவன் உலகத்திலிருந்து வேறுபட்டவன் தானே, பிரிக்கப்பட்டவன் தானே. உலகத்தோடு ஒத்து போக அட்ஜஸ்ட் பண்ணி போடான்னு சொல்லி சொல்கிறதுக்கு கர்த்தர் வரல. ரட்சிக்க வந்தேன், பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார்னு 1 தீமோத்தேயு 1:15 நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ரட்சிக்கன்னா மீட்புன்னு அர்த்தம், மீட்புன்னா பிரிக்கிறாருன்னு அர்த்தம். அந்த அர்த்தம் தான் எல்லாமே. அந்த இதான் அப்போஸ்தலர் 2 அதிகாரத்தில் கூட மாறுபாடு உள்ள சந்ததி விட்டு விலகி உங்களை ரட்சித்து கொள்ளுங்கன்னு சொல்லி யூதர்களுக்கு பேதுரு ஆலோசனை கொடுக்குறான்ல, அந்த ஆலோசனை ஏற்றுக்கொண்டவங்க தான் ஞானஸ்தானம் பெற்று சபையில் சேர்ந்து ஏறக்குறைய 3000 யூதர்கள் கிறிஸ்தவங்களாக மாறினாங்க. அந்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரியும். அதனால் உங்களை ரட்சித்து கொள்ளுங்க என்று அதான் பிரிக்க வந்தார்னு சொல்ல பிரிக்கிறார். நாம் எல்லாம் வேறு பிரிக்கப்பட்டதுனால தான் இன்றைக்கி கிறிஸ்தவங்களாக இருக்கோம். நம்ம பாரம்பரியத்தில் இருந்திருந்தால் நம்ம கிறிஸ்தவங்களாக இருப்போமா? சகல ஜாதிகளையும் சீசராக்குங்கன்னு சொல்கிறாரு. இந்த சகல ஜாதிகளிலிருந்து, மதங்கள்லேருந்து, கலாச்சாரத்திலிருந்து நம்மளை சீசராக்கும் போது நம்மை பிரிக்கிறாருன்னு அர்த்தம், நம்மை வேறு பிரிக்கிறாருன்னு அர்த்தம். அந்த அர்த்தம் தான். அப்படி பிரித்து பரலோகத்தில் இணைக்கிறார், தேவனோடு இணைக்கிறார். கொலோசியர் 2 அதிகாரம் 20லிருந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி பரலோகத்தையும் பூலோகத்தையும் இணைக்கிறாருன்னு இருக்குது. சமாதானம்னா தேவனோட சமாதானத்தை உண்டாக்குறாரு. பூமியில் அட்ஜஸ்ட் பண்ணி சமாதானத்தை உண்டாக்க வந்தேன்னு அந்த அர்த்தத்துக்கு சொல்லலை அவர். பூமியில் சமாதானம் சொல்கிறது வேறு, ரெண்டு சமாதானம் இருக்குது. உலக சமாதானம் வேறு, தேவ சமாதானம் வேறு. தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களில் ஆழக்கடவுதுன்னு சொல்லியிருக்கே தவிர உலக சமாதானம் கிடையாது. அது சிற்றின்பம் மாதிரி. யோவான் 16ஆம் அதிகாரத்தில் 27 ஏன் சொல்லும் போது, சமாதானம் என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு தர்றேன், உலகம் கொடுக்குற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்குறதில்ல, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக அப்படின்னு சொல்கிறார். அப்போ உலகம் கொடுக்குற சமாதானம் இருக்குது, அதை கொடுக்க நான் வரலை. உலகத்திலிருந்து உங்களுக்கு பிரித்து ஏன் சமாதானத்தை உங்களுக்கு தர்றேன்னு சொல்கிறார். இயேசுவின் சமாதானம் தான் தேவ சமாதானம் சொல்கிறது. சீசர்கள்லாம் கலங்கி போய் கதவை பூட்டிட்டு உள்ளே இருக்கும்போது உங்களுக்கு சமாதானம் உண்டாக்க கடவுதுன்னு சொல்லி அந்த கதவை திறந்து அவங்கள சமாதானம்ன்றே தான் முதல் சொல்கிறார். ஏன்னா உலகத்தில் சமாதானம் இல்லை. உலக சமாதானம் வந்து தற்சமயம்தான். இப்போ இந்த நாட்டுக்கு நாடு யுத்தம் வருது, சமாதானம் பண்ணுறாங்கன்னா அவங்க யுத்தங்களை ஆயுதங்களை பெருக்கி கொள்றதுக்கு, தங்களை பலப்படுத்தி கொள்றதுக்கு தான் அந்த தற்காலிக சமாதானமே தவிர அதன் பிறகு உடனே போர் சண்டை பலப்படுத்திக்கிட்டு செய்கிறான்ல, அது எப்படி சமாதானம்னு சொல்ல முடியும்? அதனால் தேவனுக்கு சத்துருக்களாக மனுஷன் ஆதாமிலிருந்து ஆயிட்டாங்க. ஆதாம் எப்படி துரத்தப்பட்டானோ அவன் சந்ததி முழுவதும் தேவனுக்கு விரோதிகள் ஆகிட்டாங்க. ஆதாம் மனம் திரும்பாதனால அவன் சந்ததிகள் முழுவதும் மனம் திரும்பாமல் சபிக்கப்பட்டு இந்த போயிட்டாங்க. தேவனுக்கு விரோதிகள் ஆகிட்டாங்க, சத்துருக்கள் ஆகிட்டாங்க, அந்நியர்கள் ஆகிட்டாங்க. அவங்கள தேவனோட ஒப்புரவாக்க, சமாதானப்படுத்த இந்த உலகத்திலிருந்து அவங்கள பிரிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அதனால் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே வந்தேன்னு லூக்கா 19:10 சொன்ன மாதிரி அந்த தேவனால் இழக்கப்பட்ட அந்த மனு குலத்தை உலகத்திலிருந்து வேறு பிரித்து பிரிவினை உண்டாக்கி தேவனோட சமாதானமாக ஒப்புரவாக்கி கொள்றதுக்கு தான் இயேசு கிறிஸ்து வந்தார். தவிர உலக சமாதானத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியும் போங்கடான்னு சொல்லி அந்த அர்த்தத்துக்கு இன்றைக்குள்ள போதர்கள் மாதிரி இயேசு சொல்லலை, அப்படி பேசலை. அந்த அர்த்தத்தில் தான் பிரிவினை உண்டாக்க வந்தேன்னு சொன்னார் தவிர வேற இல்லை. இங்கே பிரித்து அங்கே இணைக்கிறார், அந்த அர்த்தம்தான் ரெண்டாவது கேள்விக்கு பதில். மூன்றாவது, அந்த மத்தேயு 8:28 மார்க்கு 5:1 அந்த ஒரு லேகியோன் பிசாசு பிடிச்சவனே ஒரு சுவிசேஷத்தில் 1 இருக்குது, இன்னொரு சுவிசேஷத்தில் 2 இருக்குது. இது முரண்பாடா அப்படின்னு கேட்குறது நியாயமான கேள்வி தான். அந்த 12 அந்த 6000 பிசாசிகள் சேர்ந்தது லேகியோன்னு சொல்கிறது. லேகியோன், என் பேர் லேகியோன்னு சொல்லி இயேசு அவனை உன் பேர் என்னன்னு கேட்கும்போது என் பேர் லேகியோன், அநேகராக இருந்தபடியால் லேகியோன்னு சொல்கிறான். அந்த லேகியோன்னு சொல்கிறது ஒரு பேராக இருக்குது, ஆனால் அநேகராக 6000 என்று சொல்லி வேத அறிஞர்கள் சொல்கிறாங்க. அந்த 6000 சொல்கிறது ஒன்றாக, அந்த ஒன்று சாத்தானாக, இவனை சேர்த்தா ரெண்டாக. மத்தேயு கண்ணுக்கு அது தெரியும். அவன் அந்த அர்த்தத்துக்கு ஆவிக்குரிய கருத்தத்துக்கு சொல்கிறான். இப்போ கொலோசியர் 3 அதிகாரம் 9-10 பார்த்தீங்கன்னா, உள்ளான மனுஷன் புறம்பான மனுஷன் இந்த ரெண்டு மனுஷன் இருக்கிற மாதிரி அங்கே இருக்குது. பழைய மனுஷன் பொது மனுஷன் ரெண்டு மனுஷன் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அது அந்த அந்த ரெண்டு மனுஷன் கிடையாதுல்ல, ஒன்று தானே. ஆனால் ரெண்டு மனுஷன் ஆனால் பிரிக்கலாம் அதை. அதே மாதிரி இப்போ வந்து 2 கொரிந்தியர் 12 அதிகாரத்தில் 1-3 வரை அவன் பரதீசுக்குள்ளே எடுக்கப்படும் போது பவுல் சொல்கிறான், ஒரு கிறிஸ்துக்குள்ளாக ஒரு மனுஷனை அறிவேன். அவன் வந்து மூன்றாவது வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டான். சரீரத்தில் இருந்தானா புறம்பாக இருந்தானா நான் அறியேன், தேவன் அறிவாருன்னு சொல்லி அந்த உள்ளான மனுஷனை தனி மனுஷனாக அவன் சொல்கிறான், இவனை தனியாக காட்டுறான். ஆனால் இவன் தான் பவுல் தான் அது. அந்த ரகசியம் முத புரிஞ்சுக்குங்க. அது மாதிரி இந்த 6000 பிசாசிகள் ஆவிகள் முழுவதும் சேர்ந்தது லேகியம்னு சொல்லும்போது அது பிசாசியை குறிக்கும், சாத்தானை குறிக்கும். சாத்தானோடு சாத்தானா அவன் இருக்கான். அப்போ சாத்தான் நீ உன் பேர் என்னன்னு கேட்கும்போது அந்த மனுஷனை ஆண்டவர் கேட்காம சாத்தானை கேட்குறாரு. சாத்தான் தான் பதில் சொல்கிறான், நாங்கள் அநேகராக இருப்பதனால நாங்கள் லேகியோன்னு சொல்லி. எங்களை வேதனைப்படுத்துவா வந்தீர் உன்னதமான தேவகுமாரனே, எங்களுக்கும் உமக்கும் என்ன? அப்போ அது வந்து சாத்தா பேசுகிறான், இவன் பேசலை, இவன் சுயமாக பேசலை. சுயமாக இருந்தால் கல்லுகளை எடுத்துக்கிட்டு உடம்பை கீறிக்கிட்டு இந்த மாதிரி இருப்பானா? ஊழ விட்டுக்கிட்டு கிறுக்கிக்கிட்டு வஸ்திரம் இல்லாமல் ஒரு மனுஷ பிறவி அப்படி இருக்க மாட்டான்ல. அப்போ அது வந்து பிசாசி, சாத்தானுடைய ஆவி. அநேகராக இருந்ததுனால அவனுக்கு லேகியோன்னு பேர். அவனை ஆவிக்குரிய ரீதியில் ஒரு நபராகவும் வெளிப்படையான சரீர ரீதியில் ஒரு நபராகவும் இரண்டு நபராக மத்தேயு காண்கிறான், எழுதுகிறான். எழுத்தின்படி மார்க்கு எடுத்துக்கிட்டா அவன் ஒருத்தன்தான் அந்த கல்லறையிலிருந்து எழுந்து வர்றான். எழுத்தின்படி எடுத்துக்கிட்டால் ஒரு நபர், அதுதான் மார்க் எழுதுறான்.
இந்த ரகசியங்களை புரிஞ்சுக்கங்க. வேதவசனம் முரண்பாடு கிடையாது. அதனால தான் 4 சுவிசேஷம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்றில் உள்ள விளக்கம் ஒன்றில் இருக்கும், ஒன்றில் இல்லாத இன்னொன்று இருக்கும். மத்தேயு 7:7 நன்மையானது கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவான் இருக்குல்ல, கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் 11 நன்மையானதுன்னா என்னன்னு இங்கே சொல்லலை. அதே லூக்காவில் பார்த்தீங்கன்னா 11:13 பரிசுத்தாவி கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவான் இருக்கு. அந்த நன்மையானது அங்கே பரிசுத்தாவியே ஆவியே கேட்க சொல்கிற அந்த அப்படி இருக்குது. மத்தேயில பார்க்கும்போது 2 கல்லனை பார்க்கும்போது 2 பேரும் நெந்திச்சாங்கன்னு இருக்கு. இன்னொருத்தன் லூக்காவில் பார்க்கும்போது ஒருத்தன் மனசாப்பட்டான் திருந்தினான் இருக்கு. இப்படித்தான் 4 சுவிசேஷங்கள் கொடுக்கப்பட்டது. புல் காஸ்பல் பூரணமாக நீங்கள் நாளையும் படித்தா இதில் இல்லாதது அங்கே இருக்கும், அங்கே இல்லாதது அங்கே இருக்கும், அங்கே இல்லாதது இங்கே இருக்கும். முழு இது வந்து பார்க்கும்போது நல்லாயிருக்கும். ஒரு மனுஷனை 10 துண்டாக கிழித்து 10 துண்டு ஒட்ட வச்சிங்கன்னா ஒரு முழு மனிதன் தெரியுவான். அதுபோல் 4 சுவிசேஷத்துலேயும் இணைச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டென்ஸ் கிடைக்கும். ஒன்றை வச்சு ஒரு முடிவு பண்ணிங்கன்னா முரண்பாடாக தான் இருக்கும். அதனால இது முரண்பாடு கிடையாது மகனே. மத்தேயு பார்ப்பது இருவர்னு சொல்கிறது பிசாசி லேகியோன்னு ஒருத்தனும் அந்த லேகியோன் ஆண்டு கொண்ட அந்த நபரை ஒருத்தனும் 2 நபராக பார்க்குறான். சரீர ரீதியில் எடுத்துக்கிட்டால் ஒரு நபர் தான், அது மார்க் அதை எழுதுகிறான். இந்த ஆவிக்குரிய கருத்தே தவிர வேற அல்ல. ஆகவே அடுத்து நாளைக்கு மற்ற கேள்விகளுக்கு நான் பதில் சொல்கிறேன். வாசகர்களே, இந்த கேள்வி சந்தேகங்கள் உங்களுக்கும் இருக்கலாம். என்கிட்ட நீங்கள் தொலைபேசியில் சந்தேகங்கள் கேள்விகள் கேளுங்க. என்ன சந்தேகங்கள் கேள்வி இருந்தாலும் நான் வந்து என்னால் முடிஞ்சதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். நாளை தினத்தில் சந்திப்போம். ஆகவே இந்த 3 கேள்விகளுக்கு இன்றைய தினத்தில் பதிலை கண்டோம். கர்த்தர் நம்மை இது போன்ற பல சந்தேகங்களுக்கு நிவர்த்தி பண்ணி நல்ல வழியில் நடத்துவாராக. நன்றி, வணக்கம்.